கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. மாற்கு பத்தாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் தன் மேலாடையை அவ்விடத்திலே எறிந்துவிட்டு இயேசுவின் அருகிலே சென்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். நேற்று தினத்தில் நாம் பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவுக்கே அவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே அவன் கதறி அழுகிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்கிறான். அந்த சத்தம் ஆண்டவர் கேட்டு அவனை என்னிடத்தில் அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். சீசர்கள் போய் மகிழ்ச்சியாயிரு, ஆண்டவர் உன்னை அழைக்கிறார், கவலைப்படாதே வா என்று சொல்லி அழைக்கும்போது அவன் என்ன செய்கிறான்? அவன் தன் மேலாடையை அவ்விடத்தில் எறிந்து விட்டு இயேசுவின் அருகில் சென்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். மேலாடை என்பது என்ன? அந்த காலங்களில் பிச்சை எடுக்கும் தொழிலை செய்பவர்களுக்கு அரசாங்கம் ஒரு முத்திரை ஆடையை கொடுத்திருந்தது. இந்த ஆடையை அணிந்து கொண்டவர்கள் மாத்திரம்தான் பிச்சை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவாதம் அந்த காலங்களில் இருந்தது. அப்படிப்பட்ட உத்தரவாதத்தோடு இருந்த அந்த பிச்சைக்காரன் தன்னுடைய மேலங்கி, அந்த அங்கீகாரம் அளித்த அங்கீகாரம் கொடுத்த அந்த அங்கியை தூக்கி எறிந்து விட்டு, என் இயேசு என்னை அழைத்து விட்டார், இயேசுவிடத்தில் போகிறேன், இயேசு எனக்கு புது வாழ்வை கொடுக்க போகிறார், இனி நான் என்னுடைய வாழ்க்கையில நான் பிச்சை எடுக்க போறதில்ல போவதில்லை, என் வாழ்க்கை புதுமையாக மாறப்போகிறது, புதுமையான ஜீவன் எனக்கு வரப்போகிறது என்று சொல்லி எல்லாம் புதுமையாக மாறப்போகிற ஒரு நம்பிக்கையோடு இயேசுவின் அருகிலே சென்றான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்த பிறகு நாம் பழையதை யோசித்து கொண்டு, ஐயோ என்னுடைய வறுமைகளையும் கஷ்டத்தையும் பழைய வாழ்க்கையை நினைத்து கொண்டு என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே நீரே எனக்கு தஞ்சம் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் நாம் உட்காரும் போது, பாதத்தில் அவன் அமரும் பொழுது ஆண்டவர் புதிய ஒரு வாழ்வை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த நம்பிக்கை நமக்குள்ளே ஆணித்தரமாக வளர வேண்டும். அப்படி வளர்ந்த ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுவீர்கள். அதைத்தான் அந்த குருடனுக்கு ஆண்டவர் செய்தார். அதே காரியத்தை உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு செய்ய போகிறார். நம்பிக்கையோடு இருங்கள், ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுங்கள், விசுவாசத்தில் வளருங்கள், கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த நல்ல நாளிலே இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உன்னை போல எல்லாவற்றையும் எறிந்துவிட்டு இயேசுவை பின்பற்றி உம்மை சொல்வதற்கு வேண்டிய பலத்தை, கிருபை, ஞானத்தை எங்களுக்கு தாரும். காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.